புத்ரா ஹைட்ஸில் எரிவாயு குழாய் கசிவு காரணமாக ஏற்பட்ட பயங்கர தீ விபத்து நிகழ்ந்த இடத்தை ஆய்வு மேற்கொள்ள இன்று காலை மாட்சிமை தங்கிய மாமன்னர் சுல்தான் இப்ராஹிம் சுல்தான் இஸ்கண்டார் அவ்விடத்திற்கு வருகை மேற்கொண்டார். புத்ரா ஹைட்ஸில் தீ விபத்தில் பாதிக்கப்பட்டவர்களில் நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் தற்காலிக வாகனங்களுக்கு பதிவு செய்துள்ளார்கள் என்றும் அவர்களுக்கு பானசோனிக் நிறுவனம் ஐநூறு ரிங்கிட் மின் வவுச்சர்களை வழங்குகிறது என்றும் சிலாங்கூர் நிர்வாக கவுன்சிலர் இங் சேஹான் கூறினார். இருபத்தி ஆறு ஆண்டுகளுக்கு முன் துவங்கிய மக்களுக்கான அதே போராட்ட உணர்வை தான் கெஅடிலான் கட்சி இன்றும் கொண்டுள்ளது என்று தொழில் முனைவோர் மேம்பாடு கூட்டுறவு துணை அமைச்சர் டத்தோஸ்ரீ ரமணன் ராமகிருஷ்ணன் கூறினார். கூகுள் மேப்ஸ் வேஸில் இந்து ஆலயங்களை சட்டவிரோதமானது என முத்திரை குத்திய விவகாரம் சட்டம் ஐநூற்று எண்பத்தி எட்டின் கீழ் விசாரிக்கப்பட்டு வருவதாக தேசிய போலீஸ் படையின் துணைத் தலைவர் டத்தோஸ்ரீ அயூப்கான் மைடின் பிச்சை கூறினார். தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் தக்காளி காய்ச்சல் பரவி வரும் நிலையில் அதிலிருந்து எவ்வாறு காத்துக்கொள்ள வேண்டும் என்பது குறித்து பொது சுகாதாரத்துறை நிபுணர் குழந்தைசாமி முக்கிய அறிவுறுத்தல்களை வழங்கியுள்ளார். இந்திய தொல்லியல் துறையால் பாதுகாக்கப்பட்டு வரும் நினைவுச் சின்னங்களில் பார்வையாளர்களுக்கான நுழைவு கட்டணம் மூலம் அதிக வருவாய் ஈட்டுவதில் தாஜ்மஹால் முதலிடத்தில் உள்ளது. அங்கு கடந்த ஐந்து ஆண்டுகளில் நுழைவு கட்டணமாக இருநூற்று தொன்னூற்றி ஏழு கோடி ரூபாய் கிடைத்துள்ளது. நிகழாண்டு தொடக்கம் முதல் அமெரிக்காவிலிருந்து அறுநூற்று எண்பத்தி இரண்டு இந்தியர்கள் நாடு கடத்தப்பட்டுள்ளனர். அவர்களில் பெரும்பாலானோர் அமெரிக்காவுக்குள் சட்டவிரோதமாக நுழைய முயன்ற கள்ள குடியேறிகள் என மக்களவையில் ஒன்றிய அரசு தெரிவித்தது. பில்கேட்ஸ் முன்னிலையில் ஊழியர்களின் கைகளில் இரத்த கரையுடன் மைக்ரோசாஃப்ட் ஆண்டு விழாவில் இஸ்ரேலுக்கு எதிராக போராட்டம் நடத்தி அதிர்ச்சி தந்தனர் அதன் ஊழியர்கள். அவசர நிலை அறிவிப்பு விவகாரத்தில் தென்கொரிய நாடாளுமன்றத்தால் பதவி நீக்கம் செய்யப்பட்ட அந்த நாட்டு அதிபர் யுன் சுக் யோலை அரசியல் சாசன நீதிமன்றம் அந்த பதவியிலிருந்து நிரந்தரமாக வெள்ளிக்கிழமை அகற்றியது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் பரஸ்பர வரி விதிப்புக்கு பதிலடியாக அந்த நாட்டு பொருட்கள் மீது முப்பத்தி நான்கு சதவிகித கூடுதல் இறக்குமதி வரி விதிக்கப்படுவதாக சீனா அறிவித்தது.
இது போன்ற மேலும் பல செய்திகளுக்கு நம்பிக்கையோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். வணக்கம்.